நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். என் பெயர் ஸ்ரீதேவி. ஆந்திர பிரதேசத்தின் விஜயவாடாவில் இருந்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு நான் சுதர்சன ஹோமத்தின் ஆன்லைனில் பங்கேற்றேன். நானும் என் கணவரும் எங்கள் வீட்டிலிருந்து ஹோமத்தில் கலந்து கொண்டோம். அந்த நேரத்தில் நாங்கள் பல உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்தோம். நாங்கள் கடுமையாக நோய்வாய்ப்பட்டிருந்தோம். மிகவும் குறைந்த ஆற்றலை கொண்டிருந்தோம். எந்த வேலையையும் சரியாக செய்ய முடியவில்லை. நாங்கள் என்ன செய்தாலும் முழுமையான செயலற்ற தன்மை மற்றும் சோர்வுடன் செய்தோம். ஆனால் சுதர்சன ஹோமத்தில் பங்கேற்ற பிறகு எங்களுக்குள் ஒரு ஆழமான மாற்றத்தை உணர்ந்தோம். ஒரு பெரிய தெய்வீக ஆற்றல், ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் சைத்தன்யம் எங்கள் இருவரையும் நிரப்பியது. எப்படி என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் திடீரென்று நாங்கள் வலிமை, கருணை மற்றும் புதுப்பிக்கப்பட்ட ஆற்றலால் நிரப்பப்பட்டோம். அன்று முதல் எங்களின் அனைத்து வேலைகளையும் உற்சாகத்துடனும் ஆன்மீக ஆதரவுடனும் செய்ய முடிந்தது. இது முழுக்க முழுக்க எங்கள் இருவரையும் தெய்வீக சக்தியால் நிரப்பிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் மகத்தான கருணையே காரணம். மிக்க நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். என் அன்பான பரம்ஜோதி அம்மா பகவான், உங்களை மிகவும் நேசிக்கிறேன். அனுகிரக பிரதாத பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய். ஸ்ரீ சுதர்சன பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.